Hello viewers, welcome to Sri Jomax Collection. இன்றைக்கி நம்மளோட ஜோமேக்ஸ் கலெக்ஷனில் நீங்கள் என்ன பார்த்துட்ருக்கிறீங்கன்னா, அழகான நம்ம பாப்கார்ன் மெட்டீரியலில் சீக்வன்ஸ் ஒர்க்கோட உங்களுக்கு இந்த சாரீஸ் வந்துடும். இந்த சாரீஸில் வித்து ப்ளவுஸோட, அதுவும் நமக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸில், அதுவும் அழகான ஒர்க் ப்ளவுஸோடு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ் உங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு 599இல் வந்துருங்க. ப்ளஸ் ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்குறோம். எல்லாமே யூனிக்கான கலர்ஸ், எல்லாமே டார்க் ஷேடில் இருக்குது, பேஸ்டல் ஷேட்லையும் இருக்குது. உங்களுக்கு யாருக்கு இந்த சாரீஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில், அதாவது மேலே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குரூப்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கனாக்கா நாங்கள் டெய்லி டெய்லி அப்டேட்ஸ் அதில் கொடுத்துட்ருக்குறோம். அப்போ உங்களுக்கு இன்னும் யூனிக்கான சாரீஸ்லாம் வந்து நமக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு யாருக்காவது இந்த சாரீஸ் பிடிச்சிருந்து வேணும் அப்படின்னாக்கா காண்டாக்டில் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.